மீலாத் கொண்டாட்டத்தில் லைட்டெல்லாம் போட்டு கொண்டாட முடியுமா? மார்க்கத்தில் அனுமதி உண்டா? புனிதமிக்க ரபியுல் அவ்வல் மாதம் எம்மை முன்னோக்கி வந்து கொண்டிருக்கின்றது. புனிதமிக்க ரபியுல் அவ்வல் மாதத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வருகையை ஞாபகப்படுத்தும் முகமாக பல இன்னொரு நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்வார்கள். அவர்களுடைய வருகையை முன்னிட்டு பள்ளிகள் கலர் கலர் விளக்குகள் மூலமாக சோடிப்பார்கள், வீடுகளை சோடி சோடிப்பார்கள், அதே போன்று பாதைகளை சோடிப்பார்கள். இவ்வாறு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருகையை முன்னிட்டு அதை மகிழ்ச்சிகரமாக கொண்டாடுவதற்கான இவ்வாறான ஏற்பாடுகளை செய்வார்கள். இவ்வாறு கலர் கலர் லைட்டுகளை போட்டு இந்த வீடுகளை அலங்கரிக்கும் போது, பள்ளிவாசலை அலங்கரிக்கும் போது சிலர் இதெல்லாம் கூடாது, இதெல்லாம் இஸ்ராஃப், இதெல்லாம் வீண் விரயம், இதெல்லாம் மார்க்கத்திலே தடுக்கப்பட்டது, இவ இவையெல்லாம் செய்யக்கூடாது என்பதான ஒரு பிரச்சாரத்தை முன்வைப்பார்கள். இந்த கருத்து முற்றிலும் பிழையானது. ஏன் இவர்கள் மார்க்கத்தை சரியாக புரிந்து கொள்ளவில்லை, மார்க்கத்தை சரியாக விளங்கவில்லை? இவ்வாறு விளங்காததன் காரணமாகத்தான் இதுவெல்லாம் அவர்கள் கூடாது கூடாது, இதெல்லாம் இஸ்ராஃப் என்பதாக அவர்கள் சொல்கின்றார்கள். அவர்கள் முன்வைக்கக்கூடிய காரணம் இந்த இஸ்ராஃபுக்கு அவர்கள் கொடுக்கக்கூடிய பிழையான விளக்கமாகும். அதாவது அவர்கள் இஸ்ராஃப் என்றால் என்ன சொல்கின்றார்கள்? தேவைக்கு அதிகமாக பயன்படுத்துவது இஸ்ராஃப், தேவைக்கு அதிகமாக பயன்படுத்துவது வீண் விரயம். எனவே இதெல்லாம் வந்து தேவைக்கு அதிகமான விடயங்கள், எனவே இதெல்லாம் கூடாது என்ற வாதத்தை தான் அவர்கள் முன்வைக்கின்றார்கள். யாரெல்லாம் இவ்வாறு சொல்கின்றார்களோ அவர்களே என்ன செய்கின்றார்கள்? தேவைக்கு அதிகமாக எத்தனையோ காரியங்களை செய்து கொண்டிருக்கின்றார்கள். இப்போ அவர்கள் சொல்லுகின்றார்கள், விளக்கு என்றால், லைட் என்றால் தேவைக்கு பயன்படுத்த வேண்டும், அதை விட அதிகமாக பயன்படுத்தினால் இஸ்ராஃப் என்று சொல்கின்றார்கள். இதே போன்று நாங்கள் எடுத்து பார்ப்போம். உதாரணமாக அவர்கள் சாப்பிடுகின்றார்கள். இந்த சாப்பாட்டிலே அவர்கள் தேவைக்கு அதிக தேவையான அளவு மட்டும் சாப்பிடுகின்றார்களா அல்லது அதை விட அதிகமாக சாப்பிடுகின்றார்களா? உதாரணமாக ஒரு மனிதனுக்கு காலையிலே ஒரு பானை ராத்தலும் ஒரு பருப்பமோ ஒரு சம்பளமோ இருந்தால் போதுமானது, அவருடைய பசியை தீர்க்க போதுமா போதுமானது. ஆனால் இப்பொழுது அந்த தேவையோடு மட்டும் நிறுத்திக் கொள்கின்றார்களா அல்லது காலை சாப்பாட்டுக்கு விதவிதமான உணவுகளை உண்கின்றார்களா? இதே போன்ற பகல் சாப்பாட்டுக்கு சோறும் ஒரு ரெண்டு கறியும் இருந்தால் போதுமானது, அதனோடு நிறுத்திக் கொள்கின்றார்களா அல்லது அதை விட அதிகமாக நாலஞ்சு கறிகளோடு விதவிதமான உணவோடு இவர்கள் சாப்பிடுகின்றார்களா? இதே போன்று இவர்களுடைய ஆடைகளை எடுத்துக்கொள்வோம் அல்லது இவர்கள் வீடு வீடு வாசல் கட்டுவதை எடுத்துக்கொள்வோம். அதாவது மனிதன் நனையாமல் இருப்பதற்காக, வெயிலிலே காயாமல் இருப்பதற்காக தங்குவதற்கு ஒரு இடம் இருந்தால் போதும். இந்த வீட்டை கட்டி அதிலே எவ்வளோ எவ்வளவோ விதமான அலங்காரங்களை எல்லாம் செய்கின்றார்கள். இதை யாரு கூடாது என்று சொல்கின்றார்களோ அவர்களே செய்து கொண்டிருக்கின்றார்கள். அப்பொழுது இதெல்லாம் தேவைக்கு அதிகமாக செய்கின்றார்கள். அப்ப இது எல்லாத்தையும் அவர்கள் ஹராம் என்று சொல்வார்களா? தேவைக்கு அதிகமாக சாப்பிடுவது இஸ்ராஃப், அது ஹராம். தேவைக்கு அதிகமாக ஆடைகள் அணிவது ஹராம், அது இஸ்ராஃப். தேவைக்கு அதிகமாக வீடுகள் கட்டுவது ஹராம், அது இஸ்ராஃப் என்று சொல்வார்களா? யாரும் சொல்ல மாட்டார்கள். அவ்வாறு சொல்லக்கூடியவன் ஒரு புத்திசாலியாக ஒரு இருக்கவும் மாட்டான். எனவே அந்த அடிப்படையில் இவர்கள் இஸ்ராஃபை பிழையாக புரிந்து கொண்டு அதுவும் இந்த மீலாத் விழாவின் மீதுள்ள காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக செயல்படுகின்றார்கள். மற்றது எல்லாத்திலேயுமே தேவைக்கு அதிகமாக பயன்படுத்தினால் இஸ்ராஃப் கிடையாது. இந்த மீலாதுடைய விஷயத்திலே மட்டும் அது தேவைக்கு அதிகமாக பயன்படுத்தினால் இஸ்ராஃப் என்று சொல்வது இது அவர்களுடைய காழ்ப்புணர்ச்சியை வெளிப்படுத்தக்கூடியதாகும். எனவே இதை நாங்கள் இவ்வாறு நோக்காமல் இவைகளெல்லாம் அல்லாஹு தாலா எமக்கு தந்த அருட்கொடைகள். இந்த அருட்கொடைகளை எமக்கு அனுபவிக்க முடியும். பல வகையான உணவுகளை எமக்கு அனுபவிக்க முடியும். அதை நாங்கள் அந்த அதிலேயும் தாண்டி வீண் விரயம் செய்யத்தான் கூடாது. அதாவது அந்த உணவை விதவிதமாக உண்பதிலே பிரச்சனை கிடையாது. அதையும் ஒத்தருக்கும் பயனில்லாதவாறு அதை வீணாக்குவதுதான் இஸ்ராஃப் என்பதை நாங்கள் அறிந்து வைத்திருக்கின்றோம். எனவே இந்த கலர் கலர் விளக்குகளும் அல்லாஹு தாலா தந்த அருட்கொடைகள் நேமத்துக்களே உண்டது. இவ்வாறான கலர் கலர் லைட்டுகளை அனுபவிப்பதன் அதை நாங்கள் பார்ப்பதன் மூலமாக எமக்கு மனதிலே நிம்மதி ஏற்படுகின்றது, மனதிலே சந்தோஷம் ஏற்படுகின்றது. அதிலே எந்த விதமான தேவையற்ற விடயம் கிடையாது. அவ்வாறான அந்த அழகான விளக்குகளுடைய அந்த நேமத்தை அதை பார்த்துத்தான் அதை அனுபவிக்க முடியும், அதை ரசித்துத்தான் அதை அனுபவிக்க முடியும். இவைகளெல்லாம் வரவேற்பதற்கான அடையாளங்களாக இருக்கின்றது. இதற்கு நாங்கள் உள்ள ஆதாரங்களை நாங்கள் பார்க்கும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்துக்கு அவர்கள் பிறக்கும் போது அல்லாஹு தாலா இந்த உலகத்தையே ஒளிமயமாக்கினான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாயாருடைய அந்த வயிற்றிலிருந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறக்கும் பொழுது இந்த உலகத்தையே வெளிச்சமாக்கக்கூடிய அளவுக்கு அல்லாஹு தாலா ஒரு பெரிய ஒரு வெளிச்சத்தை ஏற்படுத்தி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பிறக்க வைத்தான். அதே போன்று இன்னும் பல ரிவாயத்துக்களில் வரக்கூடியது, வானத்திலிருந்து அல்லாஹு தாலா நட்சத்திரங்களை அவ்வாறே பூமிக்கு இறக்க வைத்தான். அந்த நட்சத்திரங்கள் வானத்திலிருந்து அவ்வாறு இறங்கி இறங்கி பூமிக்கு வந்தது என்பதாக பல ரிவாயத்துக்களிலே சொல்லப்பட்டிருக்கின்றது. எனவே இவைகள் அனைத்தும் அந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருகையை முன்னிட்டு அல்லாஹு தாலா உலகத்தையே பிரகாசமாக்கி இருக்கின்றான். நாங்களும் லைட்டுகள் மூலமாக பிரகாசமாக்குகின்றோம். அல்லாஹு தாலா வானத்திலிருந்து நட்சத்திரங்களை இறக்கி அல்லாஹு தாலா இந்த உலகத்தையே அழகுபடுத்தினான். நாங்களும் இந்த கலர் கலரான லைட்டுகளை போட்டு நாங்களும் இந்த உலகத்தை நாங்கள் அலங்கரிக்கின்றோம். எனவே இதுவெல்லாம் மார்க்கத்திலே சொல்லித்தரப்பட்ட விடயமாகும். இதிலே எந்த விதமான இஸ்ராஃபும் கிடையாது. யார் இஸ்ராஃப் என்று சொல்கின்றார்களோ அவர்கள் மார்க்கத்தை சரியாக புரியவில்லை. அவர்கள் புரியாத்தனமாக அல்லது இந்த மீலாத் விழாவின் மீதுள்ள காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக அவ்வாறு செய்கிறார்கள் என்பதை நாங்கள் நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். மாறாக இவ்வாறான இந்த விழாக்கள் மூ விழாக்களின் போது இவ்வாறு லைட்டுகளை போட்டு அலங்கரிப்பது அது இஸ்லாம் எமக்கு காட்டித்தந்த ஒரு வழிமுறை என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.